வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம டிஜிட்டல் உலகத்தை உருவாக்குற அந்த அமேசிங்கான பிரெயினுக்கு டெடிகேட் பண்ணுற ஒரு நாள் ப்ரோக்ராமர்ஸ் டே. இந்த நாளை ஒவ்வொரு வருஷமும் 256வது நாளில் செலிப்ரேட் பண்ணுறாங்க கைஸ். பொதுவாக செப்டம்பர் 13இல் வரக்கூடிய இந்த டே லீப் இயர்னா மட்டும் செப்டம்பர் 12ல் வரும். ஏன் 256வது நாளில் இந்த டேவை கொண்டாடுறாங்க அப்படின்னா, பொதுவாக ப்ரோக்ராமர்ஸோட வேர்ல்டில் 2 பவர் 8, அதாவது அதோட வேல்யூ 256ங்கிற நம்பர் ஸ்பெஷல் தான் கைஸ். இது 365 நாளுக்குள்ளே இருக்கிற 2 பவரில் இருக்கிற பிக்கஸ்ட் நம்பராகவும் இருக்குது இந்த 256. அதனால தான் இந்த டேயில் செலிப்ரேட் பண்ணுறாங்க. இந்த செலிப்ரேஷன் ஃபர்ஸ்ட் டைம் ரஷ்யாவில் 2009இல் கவர்மெண்ட் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணாங்க கைஸ். இப்போது வேர்ல்டு எல்லாத்துலேயும் ப்ரோக்ராமர்ஸுக்கு ஹானர் பண்ணுற விதமாக இந்த டேவை செலிப்ரேட் பண்ணுறாங்க. Websites, application, AI, gaming, cyber security எல்லா ப்ரோக்ராமர்ஸ்க்கும் கான்ட்ரிபியூஷன் ரொம்ப பெருசு. ஸோ எல்லாரும் நம்ம கோடர்ஸ், டெவலப்பர்ஸ், சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ்க்கு ஒரு thank you சொல்லலாம். நீங்கள் ப்ரோக்ராமர்னால் உங்கள் ஃப்யூச்சரை நீங்கள் தான் எழுதுறீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை நான் பார்க்குறேன். அது வரையும் பாய்.